ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொளி ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரோன் ஏனையது தன்னேரிலாத தமிழெனும் தண்டி அலங்காரத்தின் தமிழ் பற்றிய பெருமைக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு. லெமூரியா கண்டத்தில் தொடங்கிய உலக மாந்தரின வரலாற்றை, மாந்தரின தோற்றத்தை இன்றளவும் கட்டி காத்து வருகிற உலகின் மூத்த நிலப்பகுதி. அந்த நிலப்பகுதியின் தமிழ்நாடு என பெயர் சூட்டப்பட்ட நாள் தமிழ்நாடு நாள் என்பதாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சிறப்புமிகு அந்த நாளினுடைய வரலாறையும் அதனுடைய போராட்டங்களையும் இன்றைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்காக இந்த காட்சி தொகுப்பு. உலகின் செம்மொழிகளுள் உயிர்ப்போடு இன்றும் இருக்கக்கூடிய மொழி தமிழ்மொழி. பண்டை காலம் தொட்டு பல்வேறு இலக்கண இலக்கியங்களையும் கொண்ட அற்புதமான ஒரு மொழி. தமிழ் பற்றி பேசுகிற போது அதன் தொன்மை பற்றியும் அதில் உறைந்துள்ள இலக்கியங்கள் பற்றியும் பேசியாக வேண்டிய கட்டாயத்திற்காளாகிறோம். அத்தகைய தமிழ் மொழியை தமிழ் மொழியை கட்டி காப்பாற்றி வருகிற தமிழ்நாட்டை பண்டைய காலம் தொட்டு அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உலகில் வேறு எந்த நிலப்பரப்புக்கும் இல்லாத சிறப்பு பெயர் நம் தமிழ்நாட்டிற்கு உண்டு. மக்கள் தொகையில் இரண்டாம் இடம் பிடித்த நம் இந்தியா கூட பெயரில் நாட்டை கொண்டிருக்கவில்லை, நாடு என்கிற பெயரோடு இல்லை. ஆனால் அதன் அங்கத்தில் ஒன்றான தமிழகமோ பெயரளவில் நாட்டினை பெற்றுள்ளது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை இவ்வரலாற்றை பதிப்பிக்க நம் தலைவர்கள் கொடுத்த விலை கொஞ்ச நெஞ்சமில்லை. புறக்கணிப்பும் போராட்டமும் சோகங்களும் தியாகங்களும் தமிழ்நாட்டிற்கு புதிதல்ல. பண்டை காலம் தொட்டே பல்வேறு போராட்டங்களால் புறக்கணிப்புகளால் தமிழ்நாடு மீண்டு வந்துள்ளது. அதிலிருந்து மீண்டு புதிய வரலாறு படைத்துள்ளது. தமிழ்நாட்டினுடைய நிலவியலை, வரலாற்றை அழிப்பதற்கு எண்ணற்ற சதிகள் உருவாக்கியிருக்கின்றன. தமிழ்நாடு உருவான வரலாறு வெறும் மூன்று வார்த்தைகளில் அடங்கும் கால ஓட்ட கதை அல்ல. கண்ணீராலும் அவலங்களாலும் போர்க்கொடிகளாலும் மரணங்களாலும் எழுதப்பட்ட அழுகையின் அத்தியாய தொகுப்பு ஆகும். இவைகள் அனைத்தும் அந்த மிகப்பெரிய தியாகிகளின் குருதி குருதிகளுக்கு காணிக்கையாக்கப்படுகின்றன. வெள்ளைக்கார ஆட்சியின் போது நாம் வாழும் தமிழ்நாட்டின் பெயர் மெட்ராஸ் பிரசிடென்சி ஆகும்.
அந்த மெட்ராஸ் பிரசிடென்சியின் கீழ்தான் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள் இருந்தன. ஒரு காலத்தில் சேர, சோழ, பாண்டியர்கள் என மூவேந்தர்களும் கடல் கடந்து வாணிபம் செய்து போர் புரிந்து இந்த தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு அரணாக, ஒரு பெரிய ஒரு சொர்க்கமாக மாற்றி வைத்திருந்த நாட்டின் பெயர் மெட்ராஸ் பிரசிடென்சி என்று இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அக்டோபர் மாதம் ஆந்திர மாநிலம் தனியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழியின் அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. கன்னடம் பேசும் கர்நாடகமும் கவின் மலையாளம் கொஞ்சும் கேரளமும் தனி மாநிலங்களாயின. அந்த சமயத்தில்தான் மெட்ராஸ் பிரசிடென்சி மெட்ராஸ் ஸ்டேட், அதாவது மெட்ராஸ் மாகாணமானது. அதைத் தொடர்ந்தே மெட்ராஸ் ஸ்டேட் எனும் பெயர் தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டும் என்ற புதிய சிந்தனை வேரூன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியே ஞானவாணர் ம பொ சிவஞானம் அவர்கள் தமிழ்நாடு எனும் பெயரை நாம் கொள்ளல் வேண்டும் என்பதை அறிவித்திருந்தார்கள். வெள்ளையனை விரட்டி அடிக்க இந்தியாவுக்கு எவ்வாறு அகிம்சையும் ஆயுதமும் அவசியமானதோ அதே போல தமிழ்நாட்டிற்கும் அப்போது சிவஞானத்தின் ஞானம் தேவையானது. மாப்போசியின் அவ்வொற்றை முழக்கம் தீயானது. தாய்நில பற்று கொண்டோர் அனைவரும் கூட்டமாயினர். அடுத்த சில மாதங்களிலேயே, இன்னும் சொல்லப்போனால் ம.பொ.சி தமிழ்நாடு என்று பெயரை சொன்ன இரண்டே மாதத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிப்ரவரி இருபதாம் தேதி மாநிலம் முழுவதும் அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் முழு கடையடைப்பு போராட்டமும் வேலை நிறுத்தமும் நடந்தேறியது. தமிழ்நாட்டு மக்களின் அனல் தெறிக்கும் மொழி பற்றி எல்லா ஊடகங்களும் பேசலாயின. தமிழ்நாடு பெயருக்காக விடாப்பிடியான போராட்டங்களும் சட்டமன்ற விவாதங்களும் நிகழ்ந்த வண்ணமே இருந்தது. மாகாண சட்டமன்றத்தில் மாநில புற புனரமைப்பு மசோதா கொண்டு வரப்பட்டும் விவாதம் நடந்தது. இருந்தும் எந்த பெயரும் எந்த பயனும் இல்லை. அன்னை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என பெயர் வைக்கும் போராட்டத்திற்கு முடிவு இல்லாமல் சென்று கொண்டே இருந்தது. இதை கண்டு ஆத்திரம் கொண்ட சங்கரலிங்கனார் மெட்ராஸ் மாகாணம் என்பதை தமிழ்நாடு என பெயர் மாற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட பனிரெண்டு கோரிக்கைகளோடு விருதுநகர் தேசபந்து திடலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் ஜூலை இருபத்தி ஏழு என்று உண்ணாவிரதத்தை தொடங்கினார். உண்ணாவிரதம் இருந்து அவர் உடல் நலிவடைய தொடங்கியதும் தமிழக மக்களிடையே ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அப்போதைய தமிழக தலைவர்களான அண்ணா, ம.பொ.சி, ஜீவா, கக்கன், ராஜாஜி, காமராஜர் போன்றவர்கள் அவரை சந்தித்து உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ளும்படி கோரினார்கள். கோரிக்கையை நிறைவேற்றினால் மட்டுமே உண்ணாவிரதத்தை முடிப்பேன் என்று உறுதியாக கூறிவிட்டார். மொழிப்போருக்காக, நாட்டுக்காக போராடிய அந்த தியாகி சங்கரலிங்கனார்.
சங்கரலிங்கனாரின் கோரிக்கைகள் மாநில அரசின் வரம்புக்கு அப்பாற்பட்டவை என காமராஜர் தனது இயலாமையை தெரிவித்து விட்டார். மாநிலத்தில் உள்ள காங்கிரஸ் அரசும் மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசும் அசைந்து கொடுக்கவில்லை. உணவையே தொடாத சங்கரலிங்கனார் தன் லட்சியத்தில் பின்வாங்காது எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து அக்டோபர் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று உயிர் துறந்தார். தாய்நாட்டிற்காக தமிழ்நாடு என பெயர் வைக்க வேண்டி உண்ணாவிரதம் இருந்த தியாகியின் உயிர் பிரிந்தது. காங்கிரஸ் கட்சிக்காரர் என்றாலும் தன் கோரிக்கையை ஏற்காத காங்கிரஸ் கட்சியை நம்பாமல் தன் மரணம் அடைந்தவுடன் தனது உடலை அடக்கம் செய்யும் பொறுப்பை மாயாண்டி பாரதி என்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரிடம் ஒப்படைத்திருந்தார் அந்த தியாகி. உயிரே போனாலும் அவர் மூட்டிய தீ அணையவில்லை. திமுகவும் மபொசியின் தமிழரசு கழகமும் இப்பிரச்சனையை கையில் எடுத்தன. தியாகி சங்கரலிங்கனாரின் பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்கள் தொடர்ந்தன. மொழிவாரி மாநிலம் அமைக்க வேண்டும், சென்னை ராஜ்யம் என்பதை மாற்றி தமிழ்நாடு என பெயரிடுதல் வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு கோரிக்கைகளும் மக்களின் போராட்ட களங்களாய் மாறியிருந்தன. மக்கள் போராட்டங்களைக் கண்டு பயந்திருந்த அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி சோசலிஸ்ட் கட்சியைச் சேர்ந்திருந்த பி எஸ் சின்னத்துரை அவர்கள் தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை கொண்டு வந்தார். இந்த தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. விவாதத்தின் மீது பேசிய நிதியமைச்சர் சி சுப்பிரமணியம் அவர்கள் மெட்ராஸ் ஸ்டேட் என்று சொல்லப்படும் இடத்தில் தமிழ்நாடு என எழுதலாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். தீர்மானம் வெளியான மறுநாளே நிதி அறி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து பேசிய நிதியமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் வரவு செலவினை சமர்ப்பிக்கிறேன் என்று குறிப்பிட்ட போது தமிழகமே மகிழ்ந்தது. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே ஏழாம் தேதி திமுக சட்டமன்றத்தில் மெட்ராஸ் மாகாணம் என்பதை தமிழ்நாடு என பெயர் மாற்றும் தீர்மானத்தை கொண்டு வந்தது. ஆனால் அத்தீர்மானத்திற்கு நாற்பத்தி ரெண்டு வாக்குகளே கிடைத்தது. காங்கிரசின் நூற்றி அறுபத் நூற்றி இருபத்தி ஏழு எதிர்ப்பு வாக்குகளால் தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சோசலிஸ்ட் கட்சி உறுப்பினர் பி சின்னத்துரை கொண்டு வந்த தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானமும் காமராஜர் அவர்களால் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படாமல் போய்விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பாராளுமன்றத்தில் மேற்கு வங்க கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் பூபேஷ் குப்தா மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடு என பெயர் மாற்றும் தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அண்ணா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பரிபாடல், தொல்காப்பியம் போன்ற இலக்கிய காலம் தொட்டே தமிழகத்துக்கு தமிழ்நாடு என பெயர் வழங்குவதை ஆதாரத்துடன் ஆணித்தரமாக எடுத்துரைத்தார். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்ற தொல்காப்பிய வரிகளையும் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கின என்ற சிலப்பதிகார பாடலையும் எடுத்துக்காட்டி வலு சேர்த்தார். மெட்ராஸை தமிழ்நாடாக்கி என்ன செய்ய போகிறீர்கள், என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என காங்கிரஸ்காரர்கள் கேட்டவுடன் பார்லிமெண்டை லோக்சபாவாக்கி என்ன சாதித்தீர்கள் என அண்ணா கேட்டார்.
பிரசிடண்டை ராஷ்டிரபதி என மாற்றி என்ன பலனை கண்டீர்கள் என அண்ணா கேட்டார். மாநிலத்தின் தலைநகராக உள்ள ஊரின் பெயர்தான் மாநிலத்தின் பெயராக அமைய வேண்டும் என வாதிட்ட போது வாதிடப்பட்ட போது, அப்படியானால் கேரளாவுக்கு ஏன் திருவனந்தபுரம் என்றும் ஆந்திராவுக்கு ஹைதராபாத் என்றும் கர்நாடகாவுக்கு பெங்களூர் என்றும் பெயர் வைக்கவில்லை என பதில் கேள்வி கேட்டார் அண்ணா. காங்கிரஸ் அமைச்சர் ஆர் வெங்கட்ராமன் எழுந்து மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என ஒப்புக்கொண்டால் மெட்ராஸ் பெயரில் போடப்பட்ட ஒப்பந்தங்கள் காலாவதி ஆகிவிடும் என்றார். அதற்கு அண்ணா, கோல்டு கோஸ்ட் என்ற மாற்றி என்ற நாடு தனது பெயரை கானா என்று மாற்றிக்கொண்டதே, கானா மீது இந்திய போட்ட ஒப்பந்தங்கள் ஏன் காலாவதியாகவில்லை என எதிர்கேள்வி கேட்டார் அறிஞர் அண்ணா. பார்லிமெண்டை லோக்சபா என்றும் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட் என்பதை ராஜ்யசபா என்று பெயர் மாற்றிய உங்களால் தமிழ்நாடு என பெயர் மாற்ற முடியாதா என பிரதமர் நேருவை பார்த்து நேருக்கு நேராக கேட்டார் அண்ணா. ஆனால் அந்த தீர்மானம் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் திமுக அரங்கண்ணலால் கொண்டு வந்த தீர்மானமும் தோற்கடிக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டத்தில் மாநிலத்தின் பெயரை குறிப்பிடும் போது தமிழ்நாடு என மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என உறுதியாக கருதுவதுடன் அரசியல் அமைப்பில் உரிய திருத்தங்கள் மேற்கொள்ள மாநில அரசு நடவடிக்கை எடுக்க பேரவை பரிந்துரைக்கிறது என்றார் பேரறிஞர் அண்ணா. இதனை வரவேற்று பேசிய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காங்கிரசின் கருத்திருமன் தமிழ்நாடு மெட்ராஸ் ஸ்டேட் என்று பெயர் இணைந்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பேசினார். தீர்மானத்தின் போது நிறைவுரையாற்றிய பேரறிஞர் அண்ணா, எதிர்காலத்தில் வரும் தலைமுறையினர், நமது பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் நெடுங்காலத்திற்கு பிறகு அமர்ந்து பேசுகிற வகையில் பெருமையோடு சொல்லிக்கொள்ளும் நிகழ்வாக தமிழ்நாடு பெயர் மாற்ற நிகழ்வு அமையும் என்று பீடுபட மொழிந்தார். பின்னர் தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை நிறைவேற்ற அனுமதி கோரினார். அனைத்து உறுப்பினர்களின் ஏகோபித்த ஆதரவுடன் காங்கிரசால் பலமுறை தோற்கடிக்கப்பட்ட தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானம் பேரறிஞர் அண்ணா ஆட்சி அமைத்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜூலை பதினெட்டு அன்று சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. பேரவைத் தலைவர் ஆதித்தனார் அனுமதியுடன் அண்ணா தமிழ்நாடு என மூன்று முறை கூற வாழ்க என்று உறுப்பினர்கள் விண்ணதிர முழக்கமிட்டனர். ஆம், தாய் நாட்டிற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டப்பட்டது. அந்த சிறப்புமிகு நாளேதான் தமிழ்நாடு நாளாக தற்போது கொண்டாடப்படுகிறது. அந்த சிறப்புமிகு நாளை நாம் அனைவரும் கொண்டாடும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் தமிழ் மொழியின் தொன்மையை உலகெங்கும் கொண்டு செல்ல வேண்டும். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தே உதித்தெழுந்து ஒன்று போல ஆயிடினும் ஆரியம்போல் வழக்கொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே என வாழ்த்துவோம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு.